ஆச்சரியமான முன்னேற்றம் தரும். எதிர்பார்க்காத நல்லது நடக்கும். 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். மிதுனத்திலிருந்து 2ஆம் இடத்துலேருந்து. ஏற்கனவே 11ல் சனி உங்களுக்கு கொடுத்தே தீர்வன்னு உட்காந்துருக்கார். எதை? நல்லதை. 2.5 வருஷம் இருக்கார். வேறு என்ன வேணும்? இந்த சமயத்தில் நான் முன்னேற மாட்டேன், இந்த சமயத்தில் நான் நெட்ஃப்ளிக்ஸோடய இருப்பேன், சிற்றின்பத்தோடய இருப்பேன், டெய்லி நைட்டு பப்பில் போய் டான்ஸ் ஆடிக்கினே இருப்பேன். ஆடுங்க, யாருமே வேணான்னு சொல்ல. ஆனால் டே டைம்லாம் நல்லா உழைங்க, வேறு லெவலுக்கு ஆகிடுவீங்க. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும், மனசஞ்சலம் போகும், நிம்மதியாக தூங்குவீங்க. இன்னொரு ஆச்சரியம் தெரியுமா? நின்றுக்கினே சாப்பிடுவீங்க, அப்படியே மல்லாக்க சாப்பிடுவீங்க, நடந்துக்கினே சாப்பிடுவீங்க, போகிற வழியில் ஒரு சாண்ட்விச் வாங்கின்னு வாழ்க்கை அப்படியே ஓடுவீங்க. அதெல்லாம் மாறிடும். சந்தோஷமாக ரசித்து சாப்பிடுவீங்க.